ராகம் என்ன?
ராகம் சுருட்டி.
சுருட்டி. ம், ஆதிதாளம்.
ஆதிதாளம்.
அது மேலே எழுதிருங்க, அது மேலே எழுதிருங்கண்ணே.
அறிந்து கொண்டாள் என் அன்னை. அறிந்து கொண்டாள் என் அன்னை, என் நிலை புரிந்து கொண்டாள் என் அன்னை. அறிந்து கொண்டாள் என் அன்னை, என் நிலை புரிந்து கொண்டாள் என் அன்னை. அறிந்து கொண்டாள் என் அன்னை, என் நிலை புரிந்து கொண்டாள் என் அன்னை. அறிந்து கொண்டாள் என் அன்னை. பிரிந்த வாட்டம் என் முகத்தில் கண்டாள். பிரிந்த வாட்டம் என் முகத்தில் கண்டாள். காரணம் தெரிந்து வாட்டம் நீக்கிட வந்தாள். பிரிந்த வாட்டம் என் முகத்தில் கண்டாள். காரணம் பிரிந்து வாட்டம் நீக்கிட வந்தாள். பிரிந்த வாட்டம் என் முகத்தில் கண்டாள். காரணம் தெரிந்து வாட்டம் நீக்கிட வந்தாள். அறிந்து கொண்டாள் என் அன்னை, என் நிலை புரிந்து கொண்டாள் என் அன்னை. பிரிந்த வாட்டம் என் முகத்தில் கண்டாள். பிரிந்த வாட்டம் என் முகத்தில் கண்டாள். காரணம் தெரிந்து வாட்டம் நீக்கிட வந்தாள். அறிந்து கொண்டாள் என் அன்னை, என் நிலை புரிந்து கொண்டாள் என் அன்னை. அறிந்து கொண்டாள் என் அன்னை. பரிந்து பேசி மனம் ஆற்றிடச் செய்தாள். பரிந்து பேசி மனம் ஆற்றிடச் செய்தாள். சரிந்து துவளும் சரிந்து துவளும் நிலை தேற்றிட செய்தாள். பரிந்து பேசி மனம் ஆற்றிடச் செய்தாள். சரிந்து துவளும் நிலை தேற்றிட செய்தாள். அன்பை சொரிந்து செய்த செயல்கள் வீணே. அன்பை சொரிந்து பொழிந்து செய்த செயல்கள் வீணே.
திரிந்த பால் போல் என் நிலை இருந்ததாலே, திரிந்த பால் போல் என் நிலை இருந்ததாலே அறிந்து கொண்டாள் என் அன்பை, என் நிலை புரிந்து கொண்டாள் என் அன்னை, அறிந்து கொண்டாள் என் அன்னை.